வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து சேரும். என்னுடைய சேனல் வந்து ASTRO FIN channel, சரிங்களா? இன்றைக்கி சூரியனை பற்றி பார்க்கலாம். சூரியன் அப்படிங்கிறது ஒரு ராஜகிரகம். சூரியனும் சந்திரனும் ராஜகிரகம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பகலில் வெளிச்சம் கொடுப்பார். அவர்கிட்டிருந்து வெளிச்சத்தை வாங்கி சந்திரன் வந்து இரவில் வெளிச்சம் கொடுப்பார். இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தாருன்னா, யா உங்களோட ஹாரோஸ்கோப் நீங்கள் எடுத்து பாருங்கள். மேஷத்தில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் வந்து சித்திரை மாதம் பிறந்திருப்பீங்க, உச்சத்தில் இருப்பார். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி மாதம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து சிம்மத்தில் இருப்பார், ஆட்சியில் இருப்பார். சரிங்களா? ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, ஐப்பசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா வந்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா துலாமில் இருப்பார், நீசம், சக்தி இல்லாமல் இருந்திருப்பார். சரிங்களா? பொதுவாக சூரியன் ஆட்சி உச்சம் அடைஞ்சிருந்தா அந்த காலகட்டத்தில் அந்த தசா புக்தி நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு சம்பந்தமான காரியங்கள் வந்து ஈஸியாக நடக்கும். உதாரணமாக ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு காலேஜில் அட்மிஷன், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், ஒரு கவர்மெண்ட்டில் லைசன்ஸ் வாங்குறது, கவர்மெண்ட் டெண்டர் வாங்குறது, கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் ஆஃபீஸரோட ரிலேஷன்ஷிப், அரசியல்வாதிகளோட தொடர்பு, அரசு சம்பந்தமான நிகழ்ச்சிகள் வந்து நல்லபடியாக நடக்கும். சூரியனுடைய சக்தி இழந்த காலகட்டத்தில் தசா புத்தி நடத்தினா அரசு சம்பந்தமான விரோத மனப்பான்மைகள், அரசியல்வாதிட்ட பிரச்சனை, ஆஃபீஸர்கிட்ட பிரச்சனை, கவர்மெண்ட்டோட டிஸ்டர்பன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். சரிங்களா? சரிங்க. சூரியன் எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்தால் நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும் இல்லைங்களா? நீங்கள் பிறக்கும்போது சூரிய தசை நடந்தது அப்படின்னா சூரியன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ராஜ கிரகம் இல்லையா? நீங்கள் பிறக்கும் போது சக்தி வாய்ந்த ராஜ கிரகம் நல்லா இருந்து what is use, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசுனா ஒரு அரசியலில் நீங்கள் ஒரு பரபரப்பான ஒரு ஆசாமியாக இருப்பீங்க. அரசியலில் பதவி கிடைக்கும், ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு டெண்டர் எடுக்கலாம், கவர்மெண்ட்டில் ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கலாம், கவர்மெண்ட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணலாம், அரசு அதிகாரிகளை சந்திக்கலாம். சரிங்களா? இந்த அரசு சம்பந்தமான காரியங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியாக நடக்கும். சரிங்களா? அதனால் சூரியன் ஆட்சி உச்சம் பலமாக இருக்காதுங்கிற பிரச்சனை இல்லை, எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறது முக்கியம். ரெண்டாவது, சூரிய தசை சுக்கிர புத்தியில் பெரும்பாலும் திருமணங்கள் நடக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சூரிய தசை சுக்கிர புத்தியில் திருமணங்கள் நடக்கும். சூரிய தசை சுக்கிர புத்தியில் காதல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். சூரியன் ஃபாஸ்ட் மூவிங் பிளானட், ஒரு மாதத்துக்கு ஒரு ராசியை தாண்டிடும். சனி லேட் மூவிங் பிளானட். இந்த சூரிய தசை சனி புத்தி காலத்தில் பார்த்தீங்கன்னா தசா புத்தி அந்தரம் சூட்சம் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஒரு பிரிவினை ஏற்படும், அப்பாவோட பிரச்சனை ஏற்படும், அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படும்.
இதில் சுகமான பிரிவினை, கஷ்டமான பிரிவினை இருக்குது. ஒரு வயது வந்த பெண்ணுக்கு சூரிய தசை சனி புத்தி காலத்தில் பிரிவினை ஏற்பட்டது அப்படின்னா சுபமான பிரிவினை, திருமணமாகி அப்பாவை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சரிங்களா? இந்த சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த சக்தி இழந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாதர் இந்த மாதிரி ஃபாதர் இன்லா கூட உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் சரியாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் என்ன நீங்கள் வந்து அனுசரித்து நீங்கள் நடந்துட்டீங்க அப்படின்னா வந்து வாழ்க்கை வந்து இன்பகரமாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகமான ஒரு நம்ம செக் பண்ணிக்கிறோம்ல, அஷ்டவர்க்க பலன்களை நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். அஷ்டவர்க்க பலன்கள் சூரியனுடைய உங்கள் ஹாரஸ்கோப்பில் எங்கே இருக்கார், அங்கே எத்தனை பாயிண்ட் வாங்கிக்கிறான்னு பாருங்கள். ஒரு இருபத்தெட்டுக்கு மேலே இருந்தால் இன்பமும் துன்பம் காலகட்டமாக அது இருக்கும். இதே அஷ்டவர்க்கத்தில் சூரியன் வந்து அதே மேஷத்தில் எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்கான்னு பாருங்கள். ஒரு நாலு பாயிண்ட் வாங்கியிருந்தாருன்னா நல்லா இருக்கும். அங்கே இருபத்தெட்டு வாங்கி இங்கே ரெண்டு மூணு வாங்கியிருந்தால் அந்த காலகட்டம் வந்து ஒரு துன்பமயமானதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம அனுசரித்து நம்மளுடைய நம்ம தயார்படுத்திக்கலாம். இப்போ பிரச்சனைகள் வந்தால் மேனேஜ் பண்ணக்கூடிய லெவலுக்கு வந்து நம்ம தயார்படுத்திக்கலாம். பொதுவே சூரியன் வந்து பலமாக இருக்குங்க, ஒரு தேஜஸ் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. ஆளை பார்க்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், ஆள் பார்த்தா தேஜஸாக இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதுதான் சூரியனோட கேரக்டர்ஸ். உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகள் தேவைன்னா என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. நன்றி, வணக்கம்.